நமோ நமஹ. ஓம். எல்லாரும் சொல்லுங்க. சொற்றுணை வேதியன் ஜோதி ஆனவன். சொற்றுணை வேதியன் ஜோதி ஆனவன். பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை போட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நம சிவாயவே. நற்றுணை ஆவது நம சிவாயவே. நம சிவாயவே. அடுத்து திருவாசகத்திலிருந்து ஒரு வாசகம் மாணிக்க வாசகர் அருள் செஞ்சிருக்காரு. ரொம்ப விசேஷமானது இந்த திருவாசகம். அந்த திருவாசகத்திலிருந்து ஒரு பாடலானது எல்லாம் வல்ல சுவாமிக்காக விண்ணப்பிக்கப்படுகிறது. எல்லாரும் சொல்லுங்க. விண்ணாலும் மேற்கு மேலான வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தென் பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணி பெருந்துறையுள் தன்னார் கழல் காட்டி அடியேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை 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 பாடுதுங்கால் அம்மானாய். அண்ணாமலையானை பாடுதுங்கால் அம்மானாய். அடுத்து தொடர்ந்து திருவிசைப்பா. அந்த பஞ்சபுராணத்துல மூணாவதா இருக்கக்கூடியது திருவிசைப்பா. அந்த திருவிசைப்பா வந்து ஒரு பாடல் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லலாம். இதெல்லாம் ஏன் நீங்க திருப்பி சொல்லணும் அப்படின்னா மந்திரம் உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா மந்திரத்துல ஒரு எழுத்து தப்பா சொன்னாலும் அது பலன் கிடைக்காது. ஆனா தமிழ் அப்படி கிடையாது. நம்ம எல்லாருக்கும் தமிழ் நல்லா தெரியும். ஆக நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பூஜை வழிபாடுகளை கலந்துக்கணும் அப்படின்றதுனாலதான் இந்த தேவார திருவாசகம் எல்லாம் நீங்களும் சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் தமிழ்ல இருந்து செய்யக்கூடிய பூஜை. அந்த தமிழ் பூஜையில மூன்றாவதாக இந்த திருவிசைப்பாவானது சுவாமிக்காக எல்லாம் வல்ல மாரியம்மனுக்காக விண்ணப்பிக்கப்படுகிறது. எல்லாரும் சொல்லுங்க. ஓம் தற்பரம் பொருளே சசிகண்டா சிகண்டா சாமகண்டா அண்டவானா நற்பரம் பொருளாய் உரை கலந்து என்னுடைய நாவினால் நவில்வான் அற்பன்யின் உள்ளத்து அளவிலா உன்னை தந்த பொன் அம்பலத்தே ஆடி கற்பமாய் உலகாய் அல்லை ஆனாலே தொண்டனே கருதுமா கருதே கருதுமா கருதே கருதுமா கருதே. தொடர்ந்து திருப்பல்லாண்டு. தில்லையில ஓடாத தேரையும் இந்த பல்லாண்டு பாடி சிதம்பர தேரத்தை நந்தனார் வந்து இழுத்து சென்றாரு. அந்த திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பல்லாண்டானது அம்மனுக்காக அவதாரமாக செய்கின்றது.
எல்லாரும் சொல்லுங்க, பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்கடலில் இந்த பிரான் பாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லைதன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இதமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே. தொடர்ந்து ஐந்தாவதா இருக்கக்கூடியது பெரிய புராணம் சேக்கிழார் பெருமான் அவதாரம் செய்தது. அந்த சேக்கிழார் பெருமானுடைய பல்லாண்டிலிருந்து இறுதியா ஒரு பெரிய புராணமானது நினைக்கப்படுகிறது. எல்லாரும் சொல்லுங்க, பெற்ற தாயனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சங்கள் கலைகள் மறந்தாலும் கண்கள் இன்றி இமைப்பது மறந்தாலும் கற்றவத்தார் உள்ளிருந்து ஓங்கும் நம சிவாயத்தை நம சிவாயத்தை நம சிவாயத்தை நான் மறவேனே, நான் மறவேனே, நான் மறவேனே.
பெற்றதாயனை மகன் மறந்தாலும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சத்தை கலைகள் மறந்தாலும் இமைப்பது மறந்தாலும் உள்ளிருந்து நமச்சிவாயத்தை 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 நான் மறவேனே, நான் மறவேனே, நான் மறவேனே.
தொடர்ந்து பஞ்சபுராணத்தை தொடர்ந்து அம்பாளுக்காகவே விசேஷமாக இருக்கக்கூடியது அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டர் இந்த தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசையை பௌர்ணமி மாத்தி சொல்லி ராஜா சொன்னதுனால அம்பாளுடைய முகத்தினுடைய அழகை பார்க்கும்போது அம்பாள் முகம் நிலவு மாதிரி தெரிஞ்சதுனால அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணாரு, அம்பாள் முகம் நிலாவு மாதிரி தெரிஞ்சதுனால அன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லிட்டார். ராஜா என்ன சொன்னாரு, இன்னைக்கு அமாவாசை எப்படி நீ பௌர்ணமி மாத்தி சொல்லலாம், இன்னைக்கு மட்டும் நிலா வரலன்னா உன்னை வந்து அழிச்சிருவேன் அப்படின்னு அந்த ராஜா சொல்லும் பொழுது என்ன பண்ணாங்க, ஒரு ராஜாவை வந்து அந்த அபிராமி பட்டர் என்ன பண்ணாங்கன்னா ஒரு கீழே நிறைய தீ மூட்டி அது மேல ஊஞ்சல்ல அவரை நிக்க வச்சுட்டாங்க. அப்ப அபிராமி பட்டர் என்ன பண்ணாரு, அபிராமி அம்மனை வேண்டி 100 பாடல்கள் பாடி அதுல அந்த பாடல் தோன்றும் பொழுது அம்மா என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய தோடை கலட்டி வீசி பாத்தீங்கன்னா அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு அந்த நிலவு தோன்றிடுச்சு. அப்பேற்பட்ட விசேஷமான சக்தி வாய்ந்தது இந்த அபிராமி அந்தாதி. அந்த அபிராமி அந்தாதியில இருந்து ஒரு பாடல் அம்பாளுக்கு மனமுருக எல்லாரும் சொல்லணும். ஆக அம்பாள் நம்ம எல்லாருக்கும் எல்லா செல்வங்களும் தரணும். இந்த உலகத்துல வாழ்றதுக்கு என்ன வேணும், 16 செல்வங்கள் வேணும். அதனாலதான் எந்த ஆசீர்வாதம் பண்ணாலும் 16 செல்வங்களை சொல்லி 16 பெற்று பெருவாழ்வு வாழணும்னு நாம சொல்லுவோம். ஆக அம்பாள் நமக்கு எல்லாருக்கும் 16 செல்வமும் தரணும். நம்மளுடைய தொடர்ந்து வரக்கூடிய 21 தலைமுறைக்கும் 16 செல்வங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம மாரியம்மனை பிரார்த்தனை பண்ணி இந்த அபிராமி பட்டர் சொன்ன அபிராமி அம்மை திருப்பதிகத்திலிருந்து ஒரு பதிகமானது அவதாரமாக சொல்லுது. எல்லாரும் சொல்லுங்க, ஓம் சகல செல்வங்களும் தரும் இமய கிரிராஜ தனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்துள் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி வாழ்நாள் வெற்றி வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லோர் நுகர்ச்சி ஆகிய தொகை தரும் 16 செல்வங்களும் 16 செல்வங்களும் தந்து அருளி சுக ஆனந்த வாழ்வு அளிப்பாய். சுகிர்த குணசாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மதுகுணா நீயே தாய் நீயே தாய் அலிகொடாதோ மகிமை வளர் திருக்கடவூரின் வாழ்வாமி புகழ்வேமி சுவநாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே அபிராமி உமையே அபிராமி உமையே. ஆக இறுதியா எதை பண்ணாலும் திருப்புகழ் பாடி முருகப்பெருமானுடைய திருப்புகழ் பாடுதான் அந்த பூஜையை நிறைவு பண்ணணும்னு இந்த பஞ்சபுராணத்துல சொல்லப்படுது. அப்ப திருப்புகழ் பாடினா முருகன் வருவாரா அப்படின்ற சந்தேகம் நமக்கு எல்லாம் இருக்கும். கண்டிப்பா எல்லாருக்குமே அந்த சந்தேகம் இருக்கும். அப்ப திருப்புகழ் பாடினா முருகன் நமக்கு அருள் தருவாரா அப்படின்ற மாதிரிதான் எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும். இதே மாதிரி சந்தேகம் தான் இந்த திருப்புகழை பாடும்போது அருணகிரிநாதருக்கும் வந்தது. அந்த சம்பந்தாண்டான்னு சொல்லக்கூடியவன் காளி பக்தன். அவன் என்ன பண்ணான்னா இந்த அருணகிரி கூட போட்டி போடணும்னு நினைச்சுக்கிட்டு அம்பாள்கிட்ட காளிகிட்ட போய் என்ன சொல்லிட்டானா, காளியம்மா நீ முருகனை குழந்தையா மாத்தி மடியில வச்சுக்க, மடியில வச்சுக்க, நான் போய் அவன்கிட்ட வாதாட போறேன், முருகன் வரமாட்டான் அப்படின்னு, அதனால நீ முருகனை நீ வந்து அமிச்சிடாது அப்படின்னு சொல்லி காளிகிட்ட வந்து சம்பந்தாண்டா சொல்லிட்டு போயிட்டான். திருவண்ணாமலையில கூடிய வளகாப்பு மண்டபத்துல சம்பந்தாண்டானும் அருணகிரிநாதரும் ஒண்ணுக்கு ஒண்ணு நேரா நின்று போட்டி போடுறாங்க, திருப்புகழ் பாடினா முருகன் வரமாட்டான் அப்படின்னு. ஆக அருணகிரிநாதர் என்ன சொன்னாரு, இல்ல திருப்புகழ் பாடினா கண்டிப்பா முருகன் வருவான் அப்படின்றாரு. சரி வா பாடு, வராரா பாப்போம் அப்படின்னும் போது என்னாச்சு, திருப்புகழ் பாடுறாரு பாடுறாரு வரவே இல்லை. காரணம் என்ன, காளி என்ன பண்ணா முருகனை குழந்தையா மாத்தி மடியில வச்சுக்கிட்டான், அதனால விடவே இல்லை. கடைசியில அந்த அரவ சேரமாறான ஒரு பாட்டு பாடும்போது அதுல என்ன வருதுன்னா, மயிலுமாடி நீயாடி வர வேணும் அப்படின்னு பாடுறாரு. அந்த மயிலுமாடி நீயாடி வர வேணும்னு கேட்ட உடனே என்ன ஆயிடுச்சு, முருகப்பெருமானுக்கு முன்னாடி போய் மயில் ஆட ஆரம்பிச்சிருச்சு. மயில் ஆட ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணுவோம்? எப்பயுமே குழந்தைய வந்து என்ன பண்ணுவோம்? சமாதானப்படுத்தணும்னா ஒரு நாய்க்குட்டி, ஒரு பறவை, ஒரு காக்கா, இந்த மாதிரி உயிரினங்களை வந்து குழந்தை காமிப்போம். அதே மாதிரி காளி என்ன பண்ணா, அங்க பாரு முருகா மயில் ஆடுது பாருன்னு சொல்லி முருகன்ட்ட மயிலை காட்ட, முருகப்பெருமான் ஏதோ மயில போருன்னு சொல்லி அப்படியே காளி மடியிலிருந்து இறங்கி மயில் மேல ஏறி திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய 16வது தூணை உடைச்சு திருப்புகழை பாடும்போது முருகப்பெருமான் அங்க காட்சி கொடுத்தார். அப்படிப்பட்ட விசேஷமானது இந்த திருப்புகழ். அந்த திருப்புகழ்ல இருந்து கடைசியா ஒரு திருப்புகழ். அது இந்த திருப்புகழோட பொருள் என்ன அப்படின்னா, என்ன ஒரு பாட்டு பாடினாலும் அந்த பாட்டுடைய பொருள் வந்து எல்லாருக்கும் புரியணும். பொருள் தெரியாம பாடி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது இந்த பாட்டு என்ன சொல்ல வருது அப்படின்னா, சூலாயுதம் கொண்டு யமதூதர்கள் சூழ்ந்து கொண்டார். அதாவது கடைசி காலத்துல யமன் வரமாட்டானா. முதல்ல என்ன பண்ணுவான், யமனுடைய கூட இருக்கக்கூடியவங்களை அந்த பரிவாரத்தை அனுப்பி போய் அவங்க போய் பார்த்துட்டு வா என்ன பண்றாங்கன்னு சொல்லி யம தூதர்கள் வருவாங்க. அந்த யம தூதர்கள் சூலத்தோட வருவாங்க. அப்படி வரும்போது அந்த நேரத்தை என்ன பண்ணுவானோ தெரியாது. என்ன பண்ணுவேன், வேலாயுதான்னு கூப்பிடுவேன். அப்படி வேலாயுதான்னு கூப்பிட்டா என்ன பண்ணுவான் முருகன், பாங்கான வள்ளி தெய்வான மயிலெல்லாம் விட்டுட்டு நான் கூப்பிட்ட குரலுக்காக முருகா உன்னோட காலால நடந்து வரணும்னு யார் பாடுறாரு? அருணகிரிநாத பெருமான் பாடுறாரு. அந்த திருப்புகழுடைய அந்த திருப்புகழ் எல்லாரும் மனமருகி முருகப்பெருமான வேண்டி பாட சொல்ல வேண்டியது. எல்லாரும் சொல்லுங்க. சூலாயுதம் கொண்டு யம தூதர்கள் என்னை சூழ்ந்து கொண்டால் அந்த வேலைதனில் வேலாயுதா என்று கூப்பிடுவேன். நாளான வள்ளி தெய்வானையுடன் மயிலையும் விட்டு இறங்கி உனது காலால் நடந்து வர வேணும் கந்தையனே, உனது காலால் நடந்து வர வேண்டும் கந்தையனே முருகையனே. ஆக இதோட தமிழுடைய இந்த வேதம் முடிஞ்சது. கீதம்னு சொல்லக்கூடிய தமிழ்ல இருக்கக்கூடியதெல்லாம் முடிஞ்சது. அடுத்து நாதம்னு சொல்லக்கூடியது. நமது நாதஸ்வர கலைஞர்கள்ல இருந்து ஒரு நாதஸ்வரம் ஒரு தவில் அப்படிங்கிற யாகசாலைக்கு முன்னாடி வாங்க. அம்பாளுக்காக இந்த ஒவ்வொரு எதுக்கு இந்த நாதஸ்வரம் மேளம் அதெல்லாம் வராங்க அப்படின்னா, அம்பாளுக்கு முன்னாடி இந்த நாதஸ்வரத்துல இருந்து அம்பாளுக்கு பிடிச்ச ராகம், அம்பாளுக்கு பிடிச்ச தாளம் அதெல்லாம் வாசிக்கும் போது அம்பாள் திருப்தி ஆவா. முதல்ல நாதஸ்வரம் மேளம், அதனை தொடர்ந்து பம்பை வாத்தியக்காரர்கள். ஒரு நாதஸ்வரமும் ஒரு மேளம் மட்டும் ஏற்றி வாங்க ஐயா. முதல்ல நாதஸ்வரம் மேளம், அடுத்து பம்பை. நாதஸ்வரம் மேளம் வாசிட்டு பம்பை வாசிச்ச உடனே எல்லாருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் வழங்குவாங்க. அம்பாளுக்கு அந்த அர்ச்சனை பண்ண 1008 அர்ச்சனை பண்ண குங்குமத்தை வழங்கிடுவாங்க. அந்த நாதஸ்வரம் மேளத்துக்கு கொஞ்சம் வழி விடுப்பா.
வாப்பா வாப்பா
தம்பி 500 ரூபா வேணுமா, 1000 ரூபா வேணுமா?
வாப்பா, நாதஸ்வரம் மேலவா. தற்பொழுது நாதஸ்வரத்திலே இருந்து நமது மாரியம்மனுக்கு பிடித்தமான ராகம், ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு ராகம் பிடிக்கும். நம்ம மாரியம்மன் யாரு? மலைக்குரிய கடவுள். அப்ப மழை பெய்யணும் அப்படின்னா அமிர்தவர்ஷினி ஒரு ராகம் இருக்கும். அந்த அமிர்தவர்ஷினி ராகத்தை தற்பொழுது இசைக்கலைஞர் அவர்கள் அம்மனுக்காக பாட வருகிறார்.